மரியாதைக்குரிய எல்ஜி அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து விட்டார் அப்படிங்கிறது இந்த கூட்டத்தினோட ஒவ்வொரு மணித்துளியும் அந்த உண்மை ரொம்ப மனசை கனக்க செய்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலிருந்து அவரோடு பழகுவதற்கு, பார்ப்பதற்கு, அவருடைய உரையை கேட்பதற்கு என்று ஒரு நீண்ட பயணம் எங்களில் பல பேருக்கு வாய்த்தது போல எனக்கும் வாய்த்திருந்தது. ஆர் எஸ் எஸ்ஸிலே முழு நேரமாக பிரச்சாரக்காக தன்னுடைய வாழ்க்கையை துவக்கிய அவர் தொண்ணூறுகளுக்கு பின்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு அனுப்பப்பட்டார். ஆர் எஸ் எஸ் பிரச்சாரகர்களுக்கு எந்த அமைப்புல எந்த நேரத்துல வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அமைப்பு சொல்லுதோ மறுபேச்சு பேசாம அந்த அமைப்போடு அவங்க கலந்துரணும். அந்த வகையில அரசியலுக்காக தமிழகத்தில் ஆர் எஸ் எஸ் அமைப்பினால் அனுப்பப்பட்டவர் நம்முடைய எல்ஜி அவர்கள். தொண்ணூத்தி ஒன்றிலே அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தினுடைய மாநில பொறுப்பு வகிக்கின்ற பொழுது அப்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செயற்குழு கூட்டம் சென்னையில் மரியாதைக்குரிய முன்னாள் துணை பிரதமர் திரு எல் கே அத்வானி அவர்கள் உள்ளிட்ட மூத்த தலைவர்களை எல்லாம் அப்போது நேரில் பார்க்கின்ற சந்தர்ப்பம். அன்றையிலிருந்து எத்தனையோ நினைவுகள். எனக்கு பக்கத்துல பொதுச் செயலாளர் அண்ணன் சீனிவாசன் அவர்கள் சொன்னாங்க, உங்ககிட்ட எல்லாம் பேச சொன்னா நாள் முழுக்க பேசலாம் அண்ணன். உண்மைதாங்க. ஆயிரக்கணக்கான நிகழ்வுகள், எதை சொல்வது எதை விடுவது. இதுல ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் நம்ம எல்லாரும் அவர்கிட்ட இருந்து கத்துக்க வேண்டியது. கட்டமைப்பை, ஒரு கட்சியினுடைய அடிப்படை கட்டமைப்பை உருவாக்கி கொடுத்தவர் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு திரு இல.கணேசன் அவர்கள் தான். ஒரு மாநிலத்துல, மாவட்டத்துல, மண்டல அளவுல ஒரு கோர் கமிட்டி எப்படி இருக்கணும், நிர்வாகிகள் எப்படி இருக்கணும், அதற்கு பின்பாக காரியகர்த்தா நிர்மான்னு சொல்லுவோம். ஒரு காரியகர்த்தரை எப்படி உருவாக்கி கட்சிக்குள்ள கொண்டு வருவது என்று பல்வேறு நிலைகளில், அதாவது நான் அவர்கிட்ட விளையாட்டுக்கு சொல்லுவோம், நீங்க அமைப்பு ரீதியா பாக்குற அமைப்பு செயலாளரா இல்ல அரசியல்வாதியான், இந்த இரண்டும் கலந்த அற்புதமான கலவைதான் திரு இல.கணேசன் ஐயா அவர்கள். கட்சியினுடைய அமைப்பு கட்டமைப்பையும் சீரமைத்து அதை வலுப்படுத்துகின்ற உற்சாகம், அந்த கடமை உணர்வு. இன்னொரு பக்கம் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தாக வேண்டிய அந்த பொறுப்பு. இந்த இரண்டு பணிகளையும் எந்த இடத்துலையும் ஒண்ணு குறையும் குறைச்சல்னு சொல்ல முடியாது, அதிகம்னு சொல்ல முடியாது. மிக பக்குவமாக அழகாக கையாண்டு இன்று தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு முகம் இருக்கிறது என்றால் அதற்கு தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்தவர் திரு இல.கணேசன் ஐயா அவர்.
இரண்டாவது, பெண்களுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம். ஏனென்றால் அப்போது அதிகமா பெண்கள் வர்றக்கு, அரசியல்னாவே பெண்கள் வர்றது ரொம்ப குறைச்சல். ஆனா நானோ அல்லது இன்னும் டாக்டர் தமிழிசை அவர்களோ இவங்களெல்லாம் முக்கியமான கூட்டத்தில் இருக்கும்போது எங்கே பெண்களுக்கு வாய்ப்பு என்று தேடி தேடி பார்த்து கொடுப்பார். நான் விளையாட்டுக்கு சொல்லுவேன், நாங்க பாரதியாரை பாக்குறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, இப்ப உங்க ரூபத்துல பாக்குறோம் அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி இந்த இடத்துல இருந்தா இங்க பெண்களுக்கு வாய்ப்பு எங்கன்னு கேட்பார். பெண்களால முடியாத எதுவும் இல்லை, நீங்க எடுத்து பண்ணுங்கம்மா. எத்தனை வாய்ப்புகள், எத்தனை வாய்ப்புகள். இன்று அவர் கொடுத்த வாய்ப்புகளின் காரணமாக நாங்கள் எல்லாம் இன்று மேடையில் நிற்க வேண்டிய நிற்கின்ற ஒரு அருமையான வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஐயா அவர்களுடைய புகழ் என்றும் தமிழகத்தில் இருக்கும். தேசிய அளவில் இன்று தேசியத்தையும் தமிழையும் நேசிக்கின்ற ஒரு அற்புதமான ஆளுமையாக எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்த ஐயாவினுடைய புகழ் என்றும் நிலைத்திருக்கும் என கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.